Hi guys, welcome back to syed view and welcome back to another vlog. So guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் ரொம்பவே நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி காலையில் நான் எங்கே வந்திருக்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இந்த ஒரு நோட்டை எடுத்துக்கிட்டு இந்த ஒரு பேனாவை எடுத்துக்கிட்டு நம்ம காய்கறி மார்க்கெட்டுக்கு தான் வந்திருக்கிறேன். இது வந்து Retail மார்க்கெட். அதாவது வந்து இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் ஒன்று சொல்லணும். என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கனாக்கா, அந்த விஷயத்தை சொல்கிறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்கறனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நிறையா தகவல்களை கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே சொல்லலாம், ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதுகளை பற்றி பார்ப்போம் வாங்க, சரிங்களா? இன்றைக்கி வந்து நான் Retail மார்க்கெட்டுக்கு வந்திருக்கிறேன். இந்த Retail மார்க்கெட்டுக்கு வந்து ஜாமான் வாங்குறது, அதாவது காய்கறி இதுகெல்லாம் வாங்குறது யாருக்கு ஒர்த்தாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம இருக்கிறோம் இல்லையா, நம்ம வந்து ஒர்க்கிங்க்கு வந்திருக்கிறோம், ஒர்க்குக்கு வந்திருக்கிறோம், ஒரு ஃபேமிலியாக இருக்கிறோம். ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா Retail மார்க்கெட்டில் வந்து நாம் வெளியில் வாங்குகிற ஜாமான்களை விட இங்கே வந்து வாங்குறது கொஞ்சம் காசு வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கும், கூட குறைய இருக்கும், மேக்ஸிமம் கூட தான் இருக்கும். இது வந்து முழுக்க முழுக்க அந்த அரபிக்காரவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு வாங்கக்கூடிய ஒரு மார்க்கெட்டு அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, இப்போ இந்த அரபிக்காரவங்கெல்லாம் வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒவ்வொரு பிளாஸ்டிக்கில் இருக்கிற அந்த காட்டன் கணக்கில் வாங்குவாங்க. இப்போ நம்ம வந்து தக்காளி வாங்குகிறோம் அப்படின்னாக்கா ஒரு கிலோ தக்காளி இல்லை அரை கிலோ தக்காளி, ரெண்டு கிலோ தக்காளி இப்படி தான் நம்ம வாங்குவோம். ஆனால் அவங்க வந்து எப்படி வாங்குவாங்கனாக்கா ஒரு பதினஞ்சு நாளைக்கு வர்றது மாதிரியாக ஒரு கார்ட்டூனில் வந்து வாங்கிடுவாங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அஞ்சு கிலோ ஆறு கிலோ இந்த மாதிரி இருக்குது. ஸோ ரெண்டு இது எடுத்தாங்கனாக்கா அவங்களுக்கு ஒரு பத்து கிலோ எட்டு கிலோ இந்த மாதிரி வர்றது மாதிரியே இருக்குது. ஸோ அதை எடுத்து பதினஞ்சு நாள் வர்றது மாதிரியே ஸ்டோர் பண்ணி வச்சுருவாங்க. அதே மாதிரியே பீன்ஸாக இருந்தாலும் வெங்காயமாக இருந்தாலும் கத்தரிக்காய் இருந்தாலும் வெண்டைக்காவாக இருந்தாலும் இது எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா காட்டன் காட்டனாக வாங்குவாங்க. ஸோ அவங்களுக்கு இந்த பட்ஜெட்டில் வந்து ஓகே ஆகும். ஆனால் நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா செட் ஆகாது. நம்மெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிலோ கணக்கில் வாங்குகிறோம். பீன்ஸு நம்ம வந்து ஒரு கிலோ அரை கிலோ வாங்குவோம், வெண்டைக்காய் கால் கிலோ அரை கிலோ இப்படி வாங்குவோம். அதே மாதிரி கத்தரிக்காயும் அரை கிலோ ஒரு கிலோ இப்படி வாங்குவோம். அதே மாதிரியாக நம்ம இது இருக்குதுல்ல முள்ளங்கி, முள்ளங்கி அதே மாதிரி தான். அப்புறம் வந்து முட்டைக்கோஸு, காலிஃப்ளவரு இந்த மாதிரிலாம் வந்து காலிஃப்ளவரில் நம்ம வந்து வாங்குவோம். ஒரு ரெண்டு பூ வாங்குவோம், இல்லை ஒரு பூ வாங்குவோம். அதே மாதிரியாக முட்டைக்கோஸ்லையும் ஒரு முட்டைக்கோசு இல்லை ரெண்டு முட்டைக்கோசு வாங்குவோம். ஸோ நம்ம பட்ஜெட்டுக்கு அவ்வளவுதான் செட் ஆகும், அவ்வளோதான் நம்மளால் வாங்க முடியும். ஆனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஹோல்சேலும் இருக்குது. அதாவது நீங்கள் வந்து கிலோ கணக்குலையும் வாங்கலாம். பட் நீங்கள் இப்போ வந்து இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா சவுதி ரோட்டில் இருக்குது, சல்வா ரோட்டில் இருக்குது. சல்வா ரோட்டில் இருக்கிறதுனால வந்து நீங்கள் தோஹாவில் இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் அங்கே இருந்து இங்கே வந்து வண்டி எடுத்துக்கிட்டு வந்து வண்டி செலவு, வண்டிக்கு வண்டி, அதுக்கப்புறம் பெட்ரோல் செலவு, இதெல்லாம் பார்க்கும்போது நீங்கள் அங்கே தானே வாங்குறது கொஞ்சம் பெஸ்ட்டாக இருக்குது. பட் ஃப்ரூட்ஸ் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதாவது இன்றைக்கி காலையில் நாலு மணி மூணு மணிக்கெலாம் கொண்டு வந்து இறக்கியிருப்பாங்க. அந்த ஃப்ரூட்ஸும் உங்களுக்கு கிடைக்கும். பட் நீங்கள் அங்கே நீங்கள் மால்களில் வாங்கினாலும் அந்த மாதிரியாவும் எடுக்கலாம். பட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். இப்போ இங்கே வந்து ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெட்டு ரெட் ஆப்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ ஏழு ரியாலு கொடுக்குறாங்க. இதுவே நீங்கள் வந்து ஒரு ஹைப்பர் மார்க்கெட்டில் போய் வாங்குறீங்க அப்படின்னாக்கா ஒரு கிலோ ஆப்பிள் வந்து மூணு ஐம்பது ரியாலுக்கு வாங்கலாம். மூணு ரியாலு மூணு ரியாலு மூணரை ரியாலு இப்படி வாங்கலாம். அதே மாதிரி ஆரஞ்சு அதே மாதிரி தான் ஒரு மூணு ரியால் மூணு ரியாலுக்கு வாங்கலாம். பட் இங்கே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கிலோ ஆப்பிள் ஏழு ரியாலிருந்து ஸ்டார்ட் இருக்கும். ஸோ அந்த பட்ஜெட்டில் நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு எது பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லி பார்த்துக்குங்க. இதெல்லாம் எதுக்காக வேண்டி நான் சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஒரு தடவை நான் வந்து ஒரு நண்பருக்கு வந்து இந்த மாதிரி சொல்லியிருந்தேன் மாம்பழம் வாங்குறதுக்கு. ஸோ மாம்பழம் வாங்குறதுக்கு அவர் தோஹால இருந்து இங்கே வந்துட்டார். வந்துட்டு மாம்பழம் வாங்கும்போது அவருக்கு அந்த பட்ஜெட்டில் வந்து செட் ஆகலை. ஏன்னா நம்ம இந்தியன் மார்க்கெட்டில் போயிட்டு வாங்கும்போது ஒரு ரேட்டு இருக்குது, இங்கே வந்து வாங்கும்போது ஒரு ரேட்டு இருக்குது. அதுவும் இல்லாமல் அந்த மாம்பழம் வந்து என்ன இது பார்த்தீங்கன்னாக்கா அல்போன்ஸ் மாம்பழம். ஸோ நம்ம மார்க்கெட்டில் இந்தியன்ஸ் மார்க்கெட்டில் போயிட்டு நம்ம வாங்கும்போது ரெண்டு கிலோ கணக்கு பண்ணும்போது அது ஒரு ரேட்டு வரும். இங்கே வந்து காட்டனில் வந்து வச்சுருக்கும் போது ஒரு ஃபிக்ஸட் ப்ரைஸில் வச்சுருப்பாங்க. அதில் நமக்கு கம்மி பண்ணாங்கனாக்கா ஒரு ரியாலு ரெண்டு ரியாலு கம்மி பண்ணி கொடுப்பாங்க. ஸோ அதுக்கு தான் நான் வந்து இதை வந்து உங்களுக்கு நான் டீட்டெயில்ஸாக சொல்கிறேன். இல்லை எனக்கு பரவாயில்ல, எனக்கு வந்து நான் வந்து எனக்கு வந்து கம்பெனியில் இருந்து ஃபுட்டுக்கு இல்லாமல் வந்து காசு கொடுத்துட்றாங்க. ஸோ வந்து நான் நான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இன்னும் கொஞ்சம் நல்லா இதாக பார்க்குறேன் சாப்பிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கனாக்கா ஓகே, Retail மார்க்கெட்டில் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இல்லைங்க எனக்கு அந்த மாதிரி பட்ஜெட்லாம் எனக்கு ஓகே வராது, எனக்கு செட் ஆகாது அப்படின்னாக்கா நீங்கள் வந்து அங்கே பக்கத்தில் இருக்கிற பக்காலாவில், பக்காலா அப்படின்னாக்கா கடைகள், சின்ன சின்ன கடைகளில் போயிட்டு நீங்கள் வந்து உங்களுக்கு தேவைக்கேற்ற நீங்கள் எது வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹைப்பர் மார்க்கெட்டில் போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து நான் முக்கியமாக உங்கள்கிட்ட நான் சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இருந்தேன். அதனால் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். சரி, இப்போ நான் வந்து இப்போ நோட்டையும் நம்ம மொபைலையும் எடுத்துக்கிட்டு நேராக உள்ளே போகிறேன். என் கையில் ஆயிரம் ரியால் கொடுத்துருக்காங்க ஓனரு. ஸோ அந்த ஆயிரம் ரியாலை எடுத்துக்கிட்டு தான் இப்போ நான் வந்து போகிறேன் கேஸ், சரிங்களா? சரி, ரொம்ப பேசிக்கிட்டு இருக்காமல் நான் உள்ளே போகிறேன். உள்ளே போயிட்டு காய்கறிகளை வாங்கிட்டு வந்து வண்டியில் வச்சுட்டு இன்னும் ரெண்டு மணி நேரத்துக்குள்ளே நான் கிளம்பணும். எனக்கு டைம் இல்லை, வாங்க போகலாம். ஸோ கைஸ், இப்போ நான் வந்து காய்கறி மார்க்கெட்டில் வந்து அவர் வெட்டுறாரு பாருங்க அந்த வாட்டர் மிலனை. வா ஆய் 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 ஒட்டா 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 ஒட்டா. நம்ம சாப்பிட்டு பார்ப்போமா? ம், பௌத்தாச்சா நல்லா இருக்குது. வெட்டிட்டு இந்த மாதிரி வந்து ஸ்டிக்கர் அடிச்சு ஒட்டிடுவாங்க, சரிங்களா? உருது
Oman Oman.
Oman. अच्छा, दो पीस चाहिए।
এটা পিস দিলে কত পড়বে একটা?
வாட்டர் மெலன் தாங்க இங்கே வந்து குமிஞ்சு கிடக்குது இங்கே மார்க்கெட்டில். எவ்வளோ இருக்குன்னு பாருங்க வாட்டர் மெலன்.
என்ன பாதி ஜாமான் வாங்க வேண்டியது இருக்குது, வாங்கணுங்க. நான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு பாப்போம். எல்லாத்துக்குமே அந்தந்த மாதிரியே வந்து இது பண்ணிடுறாங்க. நான் அந்த காய்கறி மார்க்கெட்டுக்கு போயிட்டு அப்படியே காய்கறி எல்லாத்தையும் வீட்டில் இறக்கி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து ஃபோன் வந்துச்சு, ஒரு பிக்கப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது ஃபோன் வரவ அந்த பிக்கப்பை வந்து பாய்கிட்ட கொடுத்துட்டு நான் என்ன பண்ணேன், இந்த லக்ஸஸை எடுத்துக்கிட்டு நேராக ஃபோனு எங்கேருந்து வந்துச்சோ அந்த இடத்துல போயிட்டு அவங்கள பிக்கப் பண்ணிவிட்டு அப்படியே கொண்டு வந்து விட்டுட்டு அப்புறம் குளிச்சுட்டு அப்புறம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் சொன்னாங்க ஒரு மூன்றரை மூணு இருபத்தஞ்சுக்கு வெளியில் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. சரி அப்படின்னு சொல்லி நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு அப்படியே கொஞ்சம் அசருவோமேன்னு சொல்லிட்டு அசந்தேன். அலாரம் வச்சேன், ஆனால் அலாரம் அடிக்கவே இல்லை, என்னமோ தெரியல. நான் ஏ ஏஎம் வச்சேனா பிஎம் வச்சேனா தெரியல. தூக்க கலக்கத்தில் எதையோ ஒன்று வச்சுட்டேன் நினைக்கிறேன், ஏஎம் வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். அது என்னென்னா அடிக்கலை, பிஎம் வச்சுட்டு இருந்திருக்கேன்னு. சரி ஓகே, தூக்க கலக்கத்தில் வச்சாச்சு. அதுக்கப்புறம் வீட்டில் இருந்து வந்து கதவை தட்டுனாங்க. தட்டவும் அதோட டக்குன்னு எந்திரிச்சு ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு டக்குன்னு எல்லாம் ரெடி ஆகிட்டு அதுக்கப்புறம் அப்படியே வண்டி எடுத்துக்கிட்டு இப்போ நான் வந்து மிட்மேக் தவாருக்கு பின்னாடி, ஆமாம் மிட்மேக் தவாருக்கு பின்னாடி ஒரு வீடு. ஸோ அங்கே தான் வந்திருக்கிறேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வண்டிகள் வந்திருக்குது. ஆனால் என்ன இதுன்னு தெரியல, ஏகப்பட்ட வண்டிகள் வந்திருக்குது. அப்படியே நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. ஃபோன் அடித்தாலும் அடிச்சிருவாங்க, அதனால் இந்த ஃபோனை கையில் எடுத்துக்குவோம். இங்கே பாருங்க, அந்த சின்ன கேப்பில் கொண்டு வந்து வச்சிருக்குது வண்டியை. பாருங்க எவ்வளோ வண்டி நிற்கிதுன்னு பாருங்க. ஃபுல்லாக அந்த கருப்பு வண்டி வருதா, கருப்பு வண்டி போகுதா, அந்த வீட்டுக்கு வந்தது தான். அதுக்கப்புறம் இங்கிட்டு வண்டி நிற்கிது. இது ஏதோ ஒரு இதுன்னு நினைக்கிறேன், மவுத்து வீடோ ஏதோ நினைக்கிறேன், என்னன்னு தெரியல. ஃபுல்லாக வந்து வண்டி ஃபுல்லாக டிராஃபிக்காக இருக்குது. இன்னும் போக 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 அதிக டிராஃபிக்காக இருக்குது. அன்றைக்கி நம்ம அயன்ஹால் இதுக்கு போயிட்டு வந்தோம். இன்றைக்கி நம்ம வந்து மிட்மேக் தவாருக்கு பின்னாடி வந்துருக்குது. ஏன்னா வந்து புது புது வில்லாக்கள் கட்டுறாங்க போல். ஆனால் பாதி கட்டி கட்டாமல் இருக்க கட்டிட்டாங்க. அங்கிட்டு பாதி இது டைல்ஸ் ஒட்டாமல் இருக்குதுன்னு நினைக்கிறேன். சரி ரைட் ஓகே. வெளியில் நிற்க முடியலை, எங்கிட்டு போனாலும் காற்று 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 பயங்கர காற்றாக இருக்குது. இப் ஹைஸ் இப்போ நாங்கள் வந்து எங்கே போய்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிக்கெட் போடுறதுக்கு யூனிஃபிட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குது, அங்கே போய்கிட்டு இருக்கோம். இது இங்கே வந்து எப்படி டிக்கெட்டு என்ன மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இது வந்து கராஃபாவில் இருக்கிற என்ன யூனிட் ஃபிட் யூனிட் ஃபிட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ட்ராவல்ஸு. இது எங்கெங்கே இருக்குன்னா கராஃபா காம்ப்ளெக்ஸு, அதுக்கப்புறம் அல்சாது, ரெண்டு இதில் இருக்குதாம்மா இந்த இது. ஸோ உள்ளே போயிட்டு நம்ம பார்ப்போம். நம்ம போன தடவை ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் போட்டோம், இந்த தடவை இந்த இதுக்கு போடுவோம். அது எவ்வளோ என்ன மாதிரின்னு சொல்லிட்டு கேட்போம். ஓகேங்களா? போவோம். இதுதான் அந்த அஞ்சு மணிக்கு வீட்டில் தான் நிற்கிறது, நாலு நாலு மணிக்கு இறங்குறேன் வீட்டை விட்டு.
இப்போ நம்ம வந்து இனிஃபிட் இந்த ட்ராவல்ஸில் வந்து இப்போ நம்ம வந்து இண்டிகோவுக்கு வந்து டிக்கெட் புக் பண்ணி வந்தாச்சு. ஸோ கார்டு வந்து பே பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கேஷ் கொடுக்கல, கார்டு மூலியமாக வந்து பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறோம். அதுக்கு போக இன்னொரு விஷயம் வந்து சொன்னார். இப்போ நம்ம வந்து கார்டில் வந்து பே பண்ணுறோம் அப்படி இல்லை, கார்டில் வந்து பே பண்ணுறோம்ல, இதை நம்மளாம் ஓனாக வந்து நம்ம வந்து ஒரு இண்டிகோவில் போயிட்டு நம்ம வந்து கார்டு வச்சு யூஸ் பண்ணி டிக்கெட் போடும்போது அதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு முப்பது ரியால் சார்ஜ் பண்ணுவாங்களாம் அவங்க. சரிங்களா? ஒரு இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முப்பது ரியால் சார்ஜ் பண்ணுவாங்களாம். முப்பது ரியால்னாக்கா ஒரு எழுநூறு ரூபா வருது நம்ம ஊர் காசுக்கு.
अभी बीस तारीख को जाएगा ना, उस टाइम मिलेगा।
ஸோ அது வந்து நமக்கு வந்து தேவையில்லாதது.
क्या
அதனால் வந்து நீங்கள் ட்ராவல்ஸில் வந்தீங்கன்னாக்கா அதிலலாம் வராது.
आराम से मिलेगा, वो टाइम है ना, उसको दो तीन दिन में जल्दी देगा, टिकट देखेगा, अभी बोलेगा ना टिकट रेडी है, देखेगा।
நீங்கள் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் கார்டு கொடுத்து நீங்கள் அதில் என்ன ப்ரைஸ் வருதோ அதை வந்து போட்டுட்டு போகலாம். இப்போ வந்து ஆயிரத்தி நூற்றி பத்து ரியால் வந்த டிக்கெட்டை இப்போ ஆயிரத்தி தொண்ணூறு ரியாலுக்கு வந்து நமக்கு வந்து பண்ணி கொடுக்குறாரு.
दो दिन पहले मिलेगा, दो दिन बाद में मिलेगा,
இது வந்து இந்த சீசன் டயத்துலனால இந்த ரேட் இருக்குது.
टेंशन का कल बोलेगा। अच्छा उनको वो बोला, वो बोला कल बोले थे तो उसको
சீசன் இல்லாத டயத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அறநூறு ரியாலு, எழுநூறு ரியாலு, ஐநூற்றம்பது ரியாலு, நானூற்றி அறுபது ரியாலு இப்படியெல்லாம் வரும்.
पैसा पकड़ के रखेगा ना खलास।
ஆனால் இந்த சீசன் டயத்தில் வந்து இந்த ரேட்டு இந்த மாதிரி இருக்குது.
कल गया उस टाइम दस में गया, वो पैसा मैं नहीं डाला, वो बोला हमको मिले थोड़ा हम आके फिर मैं सोचा हम क्या भी रेट अच्छा है, ट्वेंटी टू एटी है, आज ट्वेंटी हो गया,
ஸோ சீசன் டயத்தில் நீங்கள் ஊருக்கு போகணும்னு நினச்சிங்கனாக்கா, அது சொந்த காசு போட்டுன்னு நினச்சிங்கனாக்கா நீங்கள் முன்னாடியே புக்கிங் பண்ணிடணும். அதாவது ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி இப்படி நீங்கள் புக்கிங் பண்ணி வச்சிட்டிங்கன்னா அப்பப்போது ரேட்டு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நாட்கள் நகர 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 ரேட்டு கொஞ்சம் கூட வரும்.
कल ट्वेंटी टू एटी है, इसलिए पैसा नहीं।
ஸோ அரபி வீட்டில் வேலை பார்க்குறதுனால வந்து நம்ம வந்து அட்வான்ஸாக நம்ம வந்து புக்கிங் பண்ண முடியாது. ஏன்னா அவங்க எந்த டேட்டில் என்ன டைமில் சொல்கிறாங்கன்னு நமக்கு தெரியாது. அது ஒன்று இருக்குது. இப்போது வந்தாச்சு. இப்போது டிக்கெட்டு வந்து அங்கே எல்லாம் போட்டு பிரிண்ட் அவுட்டு எடுக்க போகிறாரு அவர். அதான் வந்து நாங்கள் வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சரிங்களா? யார் ஊருக்கு போகிறதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்கிறேன், அப்புறம் சொல்கிறேன். இப்போ இப்போ நான் வந்து சொல்லலை. சரிங்களா?
ஸோ கைஸ், இப்போது மணி வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக பன்னெண்டு ஏழு ஆயிடுச்சு. நான் வந்து அப்படியே அஜீஷ் பாயை வந்து சந்திக்க வந்தேன். வந்துட்டு என்னென்னா வீட்டில் நடந்த சில சோகமான விஷயங்களை ஷேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. வீட்டில் நடந்த சோகமான விஷயங்கள்னாக்கா ஊரில் நடந்த சோகமான விஷயங்கள் கிடையாது. இங்கே அதை பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணி உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுக்கு பாவம் உங்களையும் நான் கஷ்டப்படுத்த விரும்பலை. அதனால் வந்து நம்ம நமக்குள்ளேயே வந்து அதை வச்சு பூட்டி போட்டு லாக் பண்ணிடுவோம். என்ன அப்படின்னாக்கா இன்றைக்கி தேதி வந்து நான் இன்றைக்கி நைட்டு எடுக்கிறேன். ஸோ தேதி நாலு ஆயிடுச்சுண்ணா.
ஆமாம், பன்னெண்டு ஆயிடுச்சுல, நாலு ஆயிடுச்சு. நாலாந்தேதி ஆகி நமக்கு இன்னும் சம்பளம் வரலாங்க. அதுதான் வந்து வெயிட்டிங்கில் இருக்கிறேன். அப்போது அஜீஸ் பாய்கிட்ட சொன்னேன், என்ன அஜீஸ் பாய் இந்த மாதிரி சேலரி இன்னும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, என்ன ஒன்றுமே புரியலைங்க அப்படின்னு சொல்லிட்டு. அட உங்களுக்காவது நாலாந்தேதி தான் இருக்குது, எனக்கு பன்னெண்டு, அதுக்கப்புறம் பதினஞ்சு, அப்புறம் இருபது, சில டயத்தில் ஒரு மாதம் ஃபுல்லாக வராமல் இருந்தால் அடுத்த மாதம்லாம் வந்திருக்குது, அதுக்கு அப்போ நாங்கள் நான்லாம் என்ன சொல்கிறது அப்படின்னு சொன்னார். சரிங்க ரைட்டு, இருந்தாலும் நமக்கு இந்த வீட்டில் வாங்கின கடனுகள், இஎம்ஐ குழு, அது இது க லொட்டு லொசுக்கு இது எல்லாத்தையுமே சரி பண்ணணுமே அஜீஸ்பா, என்ன பண்ணுறது அப்படின்னு. விடுங்க விடுங்க எல்லாம் சரியாக வரும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாப்புல. ஒரு ஆறுதலாக நாலு வார்த்தை பேசினாப்புல. பேசிட்டு அப்படியே வந்து உட்காந்துருந்தோம். உட்காந்துருந்துட்டு இப்போது எந்திரிச்சு போக போனாப்புல. சரி இருங்க அஜீஸ் பாய் கொஞ்சம் நேரம் பேசி இருந்துட்டு போவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நான் வந்து இந்த விஷயத்தை வந்து உங்கள்கிட்ட நான் வந்து ஷேர் பண்ணுறேன் கைஸ். இப்படி தான் வந்து வெளிநாட்டு வாழ்க்கை வந்து போய்கிட்டு இருக்குது. நம்ம நினச்சது ஒன்றா இருக்குது, அது நடக்கிறது ரெண்டாக இருக்குது. நம்ம வந்து அதை வந்து சரியான ஒரு முறையில் வந்து முறையிட்டு அதை வந்து நம்ம யூகிச்சு கண்டு பிடிச்சி நம்ம அந்த பாதையை பயணம் பண்ணுறது கொஞ்சம் ரிஸ்க்கு. ஸோ இதை வந்து நான் எதுக்காக வேண்டி சொல்கிறேன் அப்படின்னாக்கா, நீங்கள் வெளிநாட்டுக்கு வந்தீங்க வர்றீங்க அப்படின்னாக்கா பல பிரச்சனைகளை சந்தித்து அதையெல்லாம் தாண்டி தான் நீங்கள் போகணும். ஸோ அந்த இதுகளை நீங்கள் வந்து தாண்டுறதுக்கு இது ஒரு நல்ல, என்ன சொல்லுவாங்க அஜீஸ் பாய்,
ம்.
இது ஒரு நல்ல
வழிகாட்டி வழிகாட்டுதல்.
வழிகாட்டியாக இருக்கும். நான் ஒரு வழிகாட்டியாக இருக்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? இப்படியெல்லாம் இருக்குது, இதெல்லாம் சந்தித்து இதெல்லாம் கடந்து தான் போகணும். இதுவும் கடந்து போகும் அப்படின்ற மாதிரியா இதுவும் கடந்து போகட்டும், பார்க்கலாம். சரியா கைஸ்? மதியம் இது நைட்டு வந்து சாப்பாடு பருப்பு குழம்பு சோறு, அதுக்கப்புறம் அந்த சிக்கன் நாக்கெட்ஸ் இருக்குது பாருங்கள், அது வந்துச்சு. அதை தான் வச்சு தொட்டு சாப்பிட்டுட்டு பச்சை மிளகா ஊறுகாய் அதுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்டேன். சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் இஸ்மாயில் ப்ரோ காமில் ப்ரோலாம் வந்தாங்க. அவங்களோட போயிட்டு ஒரு டீலாம் குடிச்சிட்டு அப்படியே வந்தேன். வந்துட்டு அப்படியே உட்காந்துருந்தேன். அப்புறம் சாஜி பாய் வந்தார். அதுக்கப்புறம் அஜீஸ் பாய் ஃபோன் அடித்தேன். இப்போ தாங்க வண்டியை வந்து நிப்பாட்டிட்டு வெளியில் இறங்க போகிறேன் அப்படின்னு சொன்னார். சரி ஓகே வாங்க அப்படின்னு சொல்லி பேசி முடிச்சுட்டு இப்போ கிளம்ப போகிறோம். வ்ளாகோடைய எண்டுக்கு வந்தாச்சு. மறக்காமல் நம்ம syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷனைங்க ஆன் பண்ணிக்கங்க. வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணிக்கோங்க. இன்னொரு விளாகில் சந்திப்போம். Bye bye, good night, thank you for வாட்சிங்.